வண்ண கிளியே, உந்தன் வாழ்வோ நிலைக்கவில்லை செல்ல கிளியே.
அண்ணா, ஐயோ அம்மா,
அவரவர் கெழுதிய தலைவிதியே, எந்தன் வார்த்தை கேளம்மா என் செல்ல கிளியே, என் வண்ண கிளியே.
அம்மா,
வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளியே, எந்தன் வாழ்வோ நிலைக்கவில்லை செல்ல கிளியே.
ஐயோ அம்மா, அம்மா,
அவரவர் எழுதிய தலைவிதியே, எந்தன் வார்த்தை கேளம்மா என் அன்ன கிளியே, அடி வண்ண கிளியே.
ஐயோ அண்ணா, இந்த பாவியை யாரம்மா திருமணம் செய்து கொள்ளுவாங்க? அம்மா, ஐயோ இறைவா, ஏழை என்றும் பாராமல் என்னுடைய வாழ்க்கையே இப்படி ஆகிவிட்டு சென்று விட்டானே. இந்த பாவியை யாரம்மா திருமணம் செய்து கொள்ளுவாங்க?
குத்து விளக்காக நீ எரியணும், கோவில் மணியாக நீ ஒழிக்கணும்.
ஐயோ அண்ணா, அம்மா, ஐயோ
குத்து விளக்காக நீ எரியணும், கோவில் மணியாக நீ ஒழிக்கணும். கல்லானாலும் கணவனம்மா, புல்லானாலும் புருஷனம்மா. கல்லானாலும் கணவனம்மா, புல்லானாலும் புருஷனம்மா. பூவை நீயே தெரிந்து நடம்மா, பூவை நீயே தெரிந்து நடம்மா. வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளியே, உந்தன் வாழ்வோ நிலைக்கவில்லை செல்ல கிளியே.
அண்ணா, அண்ணா,
அவரவர் எழுதிய தலைவிதியே, எந்தன் வார்த்தை கேளம்மா என் வண்ண கிளியே, வண்ண கிளியே.
அண்ணா, எனக்கு எப்பேற்பட்ட திருமணம் செய்ய வேண்டும் என்று மனதிலே மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தாய் அண்ணா. உன் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டை ஆகி விடுமே அண்ணா.
நல்ல பொண்ணு என்று நீயும் பேரெடுக்கணும், நாட்டு மக்கள் போற்றவே நீ வாழ்ந்து காட்டணும்.
அண்ணா, ஐயோ, என்னுடைய வாழ்க்கையே இப்படி ஆகிவிட்டது. இந்த பாவியை யாரம்மா திருமணம் செய்து கொள்ளுவாங்க?
நல்ல பொண்ணு என்று நீயும் பேரெடுக்கணும், நாட்டு மக்கள் போற்றவே நீ வாழ்ந்து காட்டணும்.
அம்மா,
இறைவன் நடத்தும் நாடகமே, அவரவர் கேற்ற பாத்திரமே.
இறைவன் நடத்தும் நாடகமே, அவரவர் கேட்ட பாத்திரமே. நடிக்கத்தானே நாமும் பிறந்தோம், நடிக்கத்தானே நாமும் பிறந்தோம். வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளியே, உந்தன் வாழ்வோ நிலைக்கவில்லை செல்ல கிளியே. அவரவர் எழுதிய தலைவிதியே, எந்தன் வார்த்தை கேளம்மா என் செல்ல கிளியே, அடி வண்ண கிளியே.
அண்ணா, எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆத்திற்கு சென்றிருக்கின்றாய் அண்ணா. நீங்கள் வந்தால் உங்கள் முகத்தில் நான் எப்படி என்ன முழிப்பேன்? எனக்கு.